வணக்கம், welcome to mister review channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நான் பார்த்த திரைப்படங்களோ கிடையாது, பிக் பாஸ் ரிவ்யூவோ கிடையாது. இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் சேனல் வச்சதுனால சினிமாவோட ரிவ்யூஸ் அதிகமாக நம்ம போடுறதுனால சினிமாவை பற்றி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சில நியூஸ்கள் போடலாம். இனிமேல் ஒரு சில நியூஸ்கள் அப்பப்போ நம்ம காது கேட்ட நியூஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சினிமா பற்றி நியூஸ்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஐடியா வந்துச்சு. அதை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விஜய் சாரோட அறுபத்தி ஒம்பதாவது படம், கடைசி படம், அதோட டைட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்றுக்கு ஈவினிங் சார் நேற்றுக்கு காலையில் பார்த்திங்கன்னா பதினொரு மணிக்கு சொல்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் என்னால் அன்றைக்கி பார்த்தா வீடியோ பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் வேலைகள்னால சரியாக பண்ண முடியல. ஸோ அதனால் அதை பண்ணாமல் விட்டேன். அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சிருந்தாலும் வீடியோ பண்ண முடியல, மன்னிச்சுக்கிடுங்க. விஜய் சாரோட கடைசி படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட முதல் படத்தை தலைப்பு வைக்க போகிறாங்க, நாளை தீர்ப்பு தான் வைக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில சேனலில் ஒரு சில இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா வதந்திகள் வந்துச்சு. முதல் படமே கடைசி படமாக வர பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே கிடையாது, இவருக்கு அமைஞ்சிருக்குது, வச்சு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவரு இல்லாமல் இப்போ அவர் வந்து பார்த்துக்கிட்டா அரசியல் இறங்கிட்டா அப்படி. ஸோ அதனால் நாளை தீர்ப்புன்னு வச்சா அவருக்கு இருக்க கேரக்டருக்கும் செமையாக இருக்கும், படத்துக்கும் இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அது இல்லாமல் இந்த படத்தை பேர் யாரும் மறக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டா முதல் படமே கடைசி படத்தோட டைட்டில் ஆகி போச்சுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படின்ட்டு பல பேர் சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி வைக்காமல் புதுசாக வச்சுருக்காங்க ஜனநாயகன். எனக்கு தெரிஞ்சு இந்த கேரக்டர் அந்த பேர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோவா வந்து பார்த்துக்கிட்டோன்னா இருக்குமான்னு கேட்டால் இப்போ இந்த லியோ, விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமான்னு கேட்டால் அந்த மாதிரி இல்லைனாலும் இருக்குது, தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த ஜனநாயகன் அப்படின்னு படம் வேறு எந்த மொழியிலாவது வந்திருக்கா அப்படின்னு நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த படமும் வரல. ஆனால் மலையாளத்தில் மட்டும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இதே பேரில் ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன கதை அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தோட ரீமேக்கு, பகவான் கேசரி படத்தோட ரீமேக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் தெளிவாக புரியுது, இந்த படத்தோட கே பேரை வச்சதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா துளி அளவும் இம்மி அளவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் அதோட சாயல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும். ஸ்ரீலீலா வந்து பார்த்துக்கிட்டா நடித்த கேரக்டரை வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம அந்த பிரேமலு படத்தில் நடித்தாங்களே அவங்க பேர் அவங்க பேர் சரி ஞாபகம் இல்லை, அவங்க நடிச்ச மமிதா பைஜுவா மமிதா பைஜு வந்து பார்த்தா நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு.
ஒத்துக்கலாம், ஏற்றுக்கலாம். அந்த கேரக்டருக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமாகும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படமானு கேட்டால் அந்த அளவுக்கு வந்து படம் வந்து பார்த்துக்கிட்டா சுவாரஸ்யமான படம் கிடையாது. ஆனால் எதனால் பார்த்து இந்த படத்தை வந்து பார்த்தா அந்த படத்தை ரீமேக் ரீமேக்னு சொல்கிறாங்கிறது படம் வந்தால் தான் தெரியும். பாப்பா படம் வந்து என்ன ஆகுங்கிறத நம்ம நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். இன்னும் சாரி, அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு போஸ்ட்டை விடும்போதே படம் படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்துக்கிட்டோன்னா படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அக்டோபர் ரிலீஸ் அக்டோபர் ரிலீஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்ச நியூஸ் வரைக்கும் பார்த்துக்கிட்டோன்னா இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அக்டோபரில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தள்ளி போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பொங்கலுக்கு வந்துச்சுன்னா அங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சம்மந்தப்பட்ட பேருமா இருக்கிறனால அதுக்கு எதுக்கும் இதாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு கொண்டு வர மாதிரி ஐடியா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இதுன்னு தெரியல. ஆனால் போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ அனௌன்ஸ் பண்ணி போஸ்டரில் படத்தோட இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா எங்கேயுமே வந்து இப்போ டேட் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எந்த மந்த்து எந்த மாதம் வருதுங்கிறத மென்ஷன் பண்ணல. அப்படிங்கும்போது பார்த்துக்கிட்டோன்னா ஒரு வேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. பார்ப்போம், பின்னாடி வந்து பார்த்துக்கிட்டோன்னா நியூஸில் வரும். ஆனால் படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதிகபட்சம் ஏப்ரல் எண்டுக்குள்ளே பார்த்துக்கிட்டோன்னா படத்தை முடிக்கிற மாதிரி தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஷெடியூல் இருக்குது. படத்தோட வேலைகள் பார்த்தா வேக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் படம் வந்து பார்த்துக்கிட்டா மேபி ஏப்ரல் எண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். ஒன்று ரெண்டு பேட்ச் ஒர்க் வேணும்னா அதிகபட்சம் வச்சா மே மந்த்துக்குள்ளே முடிஞ்சிடும். மே மந்த்து முடித்து அங்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் வெயிட் பண்ண வைக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலா தொண்ணூற்றி ஏழா அப்படின்னு தெரியல, அப்போலேருந்து சார் தொண்ணூற்றி ஒம்பது நினைக்கிறேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆக்டர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படங்கிற மேனிக்கு எல்லா வருஷமும் பார்த்தா படத்தை விட்டுருக்கா. அப்படி எக்ஸப்ட்டு ரெண்டாயிரத்தி இருபது அதுவும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த கொரோனானால வந்து பார்த்துக்கிட்டோன்னா படம் வரல. அதுக்கு அடுத்த வருஷமே வந்து பார்த்துக்கிட்டா கொரோனா லாக்டவுன் முடிஞ்சோடனே படத்தை விட்டா. அப்படி அந்த இது மாதிரி எந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா படம் இல்லாமல் அனைத்து வருஷம் படம் விட்டவர். இந்த வருஷம் வந்து பார்த்தா இந்த நியூஸ் கன்ஃபார்மாக இருந்தால் இந்த வருஷம் வந்து பார்த்துக்கிட்டா விஜய் ஃபேன்ஸுக்கு படம் இல்லை. இதை வந்து பார்த்துக்கிட்டா ஏற்றுக்கணும். ஆனால் நடக்குமாங்கிறது தெரியல, பார்ப்போம். ஒரே நியூஸ் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா விடாமுயற்சி வந்து பார்த்துக்கிட்டா நிறையா சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா பத்மஸ்ரீ விருது வந்து பார்த்துக்கிட்டோன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கிட்டோன்னா நன்றிகள் சொல்லியிருக்கா அப்படி, thanks சொல்லியிருக்கா அப்படி. ஒரு திரைத்துறையிலேருந்து வந்தவருக்கு இதை வந்து பார்த்துக்கிட்டா மிகப்பெரிய அங்கீகாரம் தான். வாழ்த்துக்கள் விஜய் அஜித் சார். இன்னும் உங்களோட தொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கும் சரி திரைத்துறைக்கும் சரி கண்டிப்பாக தேவை. கிரிக்கெட் வீரர் அஸ்வினுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொடுத்துருக்காங்க. அவர் ஓய்வு அறிவிச்சதுக்கப்புறம் வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, யோசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுபோக நம்ம விக்ரம் சாரோட வீரதீரன் சூரன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மார்ச் மந்த் வருது, சாரி மார்ச் இருபத்தேழு வருதா. அங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பத்து நாள் தான் வந்து பார்த்துக்கிட்டா குட் பேட் அக்லி இருக்குது. அப்படிங்கும்போது இவங்க எதனால் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு வாரம் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை விட்றாங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி வேறு ஏதாவது கணக்காக கூட இருக்கலாம், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இட்லி கடை படமும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தள்ளி போகிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா குட் பேட் அக்லி வந்து பார்த்துக்கின்னா வரதுனால அங்கேருந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பத்து நாள் தள்ளி போகுமோ அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஷூட்டிங் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்காமா, அந்த பேட்ச் ஒர்க் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த இது வந்து பார்த்தோன்னா வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நியாயங்கிறது தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தா குட் பேட் அக்லி, இட்லி கடை அந்த ரெண்டு மட்டும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏப்ரல் பத்தாந்தேதி சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச அதில் பார்த்தா குட் பேட் அக்லி பார்த்தா கொஞ்சம் சாரி குட் பேட் அக்லிங்கிறேன், இட்லி கடை கொஞ்சம் நவுந்து போகிறோம் அப்படிங்கன்னு சின்ன பத்தி சொல்லுது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதே மாதிரி மேலும் பல சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்கள் வந்து பார்த்தோன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு புது நியூஸாகவும் சொல்கிறேன். அப்பப்போ டைம் கிடைக்கும்போது அதிகமாக வராட்டியும் வாரத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ மாதிரி வரும் இனிமேல். அதையும் நாங்கள் தெரிவிக்கப்படுத்திக்க விரும்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். Thank you.